ஐஆர்சிடிசி அப்படிங்கிற இந்தியன் ரயில்வேவுடைய ஆப்லேருந்து ஒரு ட்ரெயின் ட்ராவலிங்கில் ஃபுட் எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில நபர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்ல. அவங்களுக்காக நம்ம சேனல்ல இருந்தும் நம்மளும் ஒரு சின்ன ஃபுட் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு காட்டலாம்னு இருக்கிறோம். அண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய்.
ஆர்டர் பண்ண தெரியாதவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த பதிவு இருக்குது. கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும், பொறுமை காத்து கொஞ்சம் எனக்காக பாருங்கள். டிக்கெட்டை ரிசர்வேஷன் பண்ணின உடனேயே இந்த வாட்ஸ்அப்பில் இருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜின் வழியாக நீங்கள் ஆர்டர் ஃபுட்டுன்னு சொல்லி கிளிக் பண்ணாலே ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே கொண்டு போயிடும். அண்ட் அடுத்தபடியாக என்டர் பிஎன்ஆர் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பரில் உங்களுடைய டிக்கெட் ரிசர்வேஷனுடைய பிஎன்ஆர் நம்பரை நீங்கள் சப்மிட் பண்ணாலே அடுத்து நியர்பை இருக்கக்கூடிய பெரிய ஸ்டேஷன் எல்லாமே காட்டிடும். அண்ட் அப்படி இல்லை நான் பின் நம்பர் தெரிலன்னா கூட கீழேயே நீங்கள் போகக்கூடிய ஜேர்னியோட டீட்டெயில்ஸில் காட்டிடும். நம்ம சிதம்பரத்திலிருந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் அண்ட் கோயில்பட்டியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நியர்பை ஸ்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரும் திருச்சிராப்பள்ளியும் தான் பெரிய ஸ்டேஷன். அந்த பெரிய ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய நம்ம சூஸ் பண்ணது திருச்சிராப்பள்ளி. அப்போ திருச்சிராப்பள்ளியில் the good பால் அப்படிங்கிற ஒரு ஷாப், பெரிய ஷாப்பு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்ம இது வரைக்கும் போனது கிடையாது. அங்கே ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸுக்காக அங்கே நம்ம கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணியிருந்தோம். அதன் அடிப்படையில் சிக்கன் பிரியாணி பவுல் அப்படிங்கிற ஒரு போன்லெஸ் சிக்கன் பிரியாணி நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்போ இந்த லக்னோ சிக்கன் பிரியாணி அப்படின்னா ஜீரோ ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அல்லது ஹைதராபாத் ஹைத் அந்த ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி பவுல் அப்படின்னா அதுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அந்த அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி மூணு ரூபா வந்து ஹையாகவே வரும். அப்போ அதன் அடிப்படையில் சில இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆலு பாட்டிக்கா அப்படிங்கிற ஒரு இது ஐம்பத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுறலாம். அண்டு மசாலா லெமோண்டோ அப்படிங்கிற ஒரு இரநூறு மில்லி ஒரு இது ஜூஸ் கொடுத்துருந்தாங்க, அது வேண்டாம்னு எடுத்துட்டோம். அண்ட் குலாப் ஜாமுன் ஒரு பீஸே முப்பத்தொம்போது ரூபா போட்டிருக்கிறாங்க, அதுவும் நம்ம வேண்டாம்னு சொல்லி டிக் எடுத்து விட்டுட்டோம். அதன் பிறகு வரக்கூடிய சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா. அண்ட் ஆட் டு கார்ட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கனாலே அண்ட் அடுத்தபடியாக பேமெண்ட் டீட்டெயில்ஸ்குள்ளே அந்த ஆப்ஷன் போயிடும். இந்த ஆப்ஷன்ஸை முழுமையாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலே தெரியும். எல்லா டிக்ஸும் எடுத்து விட்டுட்டிங்கன்னா அதுக்குண்டான கரெக்டான ரேட்டில் இருக்கும். ஆனால் ஃபுட் எல்லாமே இந்த ரயில் மூலியமாக நம்ம அப்ளை பண்ணும் பொழுது காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம இப்போ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு முதன் முதல்ல சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். அண்ட் ஃபுல் நேம் வந்து அது அடுத்த டீட்டெயில்ஸாக கேட்கும். நேமில் என்னோட நேமான ஃபுல் நேமை அகமது ஜமால்ங்கிறத கொடுத்துட்றேன். அண்ட் மொபைல் நம்பர் கேட்பாங்க, அந்த மொபைல் நம்பரையும் நான் கொடுத்துட்றேன். அடுத்தபடியாக இமெயில் அட்ரஸ் ஒன்று கேட்பாங்க. நம்மளுடைய நிரந்தரமான ஒரு இமெயில் அட்ரஸ் நம்மள்கிட்ட இருக்கும், அதை நீங்கள் அப்படியே கொடுத்துடலாம். அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. டெலிவரி ஸ்டேஷன் எங்கே, ஏழு மணிக்கு திருச்சிராப்பள்ளி ஏழு மணிக்கு பிஎம் அப்படின்னு சொல்லி கோச் நம்பருமே அதில் எஸ் நைன் அண்ட் சீட்லாம் எல்லாமே அவங்களுக்கு டீட்டெயிலாக கிடைச்சிரும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா பிஎன்எம்ஆர் நம்பர் கொடுக்கறதுனால தான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அவங்களால கரெக்டான முறையில் எடுத்துக்க முடியுது. அப்படி எடுத்துக்கும் பொழுது எடுத்த உடனே நம்ம சீட் நம்பர்லாம் அழகான முறையில் காட்டிடும். அதன் பிறகு இப்போ சிக்கன் பிரியாணியுடைய பவுல்னஸ் அந்த ஒரு பீ ஒரு குவான்டிட்டிங்கிறது இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா. ஆனால் இதன் அடிப்படையில் இதில் டேக்ஸும் ஆட் ஆகும். அண்ட் டேக்ஸ் ஆட் ஆகும் பொழுது அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து முந்நூற்றி ரெண்டு ரூபா நம்மளுக்கு ஆட் ஆகிருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது யூபிஐ வேலெட் கொடுத்துருக்குறாங்க, அண்ட் ஜிபே கொடுத்துருக்காங்க, கார்டு வழியாக கொடுத்துருக்குறாங்க, நெட் பேங்கிங் மூலியமாக கொடுத்துருக்குறாங்க. நம்மகிட்ட ஜிபே இருக்கிறதன் மூலமாக நம்ம கொடுத்ததுனால இந்த முந்நூற்றி ரெண்டு ரூபா ஃபீஸை வந்து நம்ம ஜிபே மூலமாகவே பே பண்ண போகிறோம். அண்ட் ப்ராசஸிங் பேமெண்ட்டில் இருக்குது. அண்ட் ப்ராசஸிங் பேமெண்ட்டில் இருக்கும்போது கூகுள் பே வந்து நம்மளுடைய ரெக்கார்ட்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. அது பிளாங்காக இப்படி பிளாக் கலரில் ஆகிரும், அதை நம்ம பார்க்க முடியாது. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆன உடனே இந்த நியூ ரிவார்ட்ஸ் வவுச்சர் வந்துடும். நியூ ரிவார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கூகுள் பேயில் எந்த பிரயோஜனமுமே இல்லை. சில நேரங்கள்லாம் பேமெண்ட் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த கன்ஃபார்ம் பேமெண்ட் ஆன உடனே இந்த முந்நூற்றி ரெண்டு ரூபாங்கிறது நம்மளுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருச்சு. அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன உடனேயே நம்மளுக்கு வந்து ட்ரூ காலர்லேருந்து மெசேஜ் வந்துடும். அண்ட் இந்தியன் பேங்க்லேருந்து மெசேஜ் வந்துடும். நம்மகிட்டேருந்து அதை பிடித்தம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்துடும். இந்த பேமெண்ட் ப்ராசஸ் ஆன உடனே நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணலைன்னா அந்த வாட்ஸ்அப் லிங்க் வழியாகவே பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்தபடியாக நம்மளுடைய சார்ஜஸ் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் என்ன சார்ஜஸ் பாருங்கள், இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாயும் டேக்ஸஸ் வந்து பதிமூணு ரூபா புள்ளி தொண்ணூத்தஞ்சு பிடிச்சிருக்காங்க. டெலிவரி ஃபீஸ் ஒம்பது ரூபா பிடிச்சிருக்காங்க. அதோட மொத்த டோட்டல் தான் முந்நூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது. அண்ட் அடுத்தபடியாக ஆர்டருடைய பிக்கப் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துடும். அண்ட் டெலிவரி டீட்டெயில்ஸ் வந்து ஏழு மணி பிஎம் இருபதாந்தேதி ஏப்ரல் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏழு மணிக்கு வந்துடணும். அது திருச்சிராப்பள்ளி ஸ்டேஷனில் வந்துடணும் போட்டிருந்துருக்குறாங்க. திருச்சி வந்த உடனேயே தேர்ட்டி ஃபைவ் செகண்டில் டெலிவரி பண்ணிட்டாங்க.
நம்ம திருச்சிராப்பள்ளி நெருங்கவும் அந்த டைமிங்க்கு கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. இந்த கடை the good bull the good bowl அப்படிங்கிற ஷாப் திருச்சியில் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம போனது கிடையாது. ஆன்லைன்லேருந்தே நம்ம பண்ணினோம். உடனே ஷார்ப்பாக ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி உடனே அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டாங்க.
நம்ம கோவில்பட்டியும் வந்து அடைஞ்சிட்டோம். அண்ட் ரயில் பயணத்தின் போது எப்படி ஃபுட் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ_JAMALL.